என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஜாலரை கைவேலை பண்ணிட்டு
இருக்கிற?
ஐயோ,
பரவாயில்ல, போன வாரம் பட்டாசு ஆட்டுங்குது, இன்னைக்கு தான் வெடிக்குது.
கை பின்னால கை வேலை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
கண்ணனிடத்திலே என்ன கை வேலை பண்ணிக்கிட்டு இருந்தியா?
ஜாலர் அடிச்சேன். ஐயோ, ஐயோ, வரமாட்டேன்.
சாமி கண்ணா,
சொல்றா.
ஏங்க?
யாரோ துர்வாச மகாமுனிவர்,
சரி.
சரி,
அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார்.
என்னை தேடியா?
ஆஹா
கண்ணே பாவா ருக்மணி, முனிவர்கள் யாரோ ஒருவர் என்னிடம் வரம் கேட்க வந்திருப்பார்கள்.
சுவாமி சொல்லுங்க.
நான் சென்று பார்த்து வருகிறேன்.
பார்த்து வாருங்கள்.
எத்தனையோ பாமர மக்கள் வராங்க, ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
நீ ஏன்னா மூஞ்சி ஏன்னா அப்படி வச்சிருக்கிற?
ஏதாவது வச்சீங்கன்னா நீங்க நல்லா இருக்கிறீங்க, நான் எப்படி இருக்கிறேன்? வாங்க, அதே தாண்டா ஆகட்டும் தாங்க.
போனால் போகட்டும். யார் அது?
டேய் கண்ணா,
சாமி காட்டேரியாட்டு
சுவாமி.
டேய் கண்ணாவா?
எடா கிளம்பி கோபம் எடுத்த தூர வாசல் வந்திருக்கிறேன். எடா மச மசம் நிக்கிற, போடா.
இப்ப கண்ணன் எப்படி தெரியுமா இருக்கிறான்?
ஆறா பாஷா.
அவன் ஆண்டே நீ பாஷா அடி தூள் கிளப்புங்கடா.
ஏய் கண்ணா, நான் வந்திருக்கும் பொழுது என் மேல் பயம் இல்லையா?
கண்டிப்பாக உங்கள் மீது பயம் இல்லாமையா? தூர்வாச முனிவர் என்று சொன்ன பிறகு எனக்கு பயம் இல்லாமையா இருக்கும்.
சத்திய
ஐயோ.
ஏங்க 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 பயமா இருக்குன்னா ஊரு ஐயோ போங்க முடியா கிடைக்கா அங்க பாருங்க
ஏய் வா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, போடா. சுவாமி,
என்னை அவமதிக்கிறாய், சாபம் அளிப்பேன்.
கண்டிப்பாக இல்லை, நான் உங்களை அவமதிக்கவே இல்லை. தேவாதி தேவர்களை விட நீங்கள் தான் மிகப்பெரிய ஒரு தேவன்.
சாமி. ஒரே ஒரு பிள்ளைய பேத்து நான் எங்க தூக்கின்னு போய் பதிக்கிறப்பா
சுவாமி,
ஆஹா கண்ணா கண்ணா கண்ணா
சுவாமி, சுவாமி, நான் சுவாமி
கண்ணா,
உங்களை நான் அவமதிப்பேனா?
அப்படி அப்படி.
உங்களுக்கு எதற்காக என் தேசத்தை நோக்கி வந்தீர்கள்?
ஏய், வந்த இடத்தில் என் பாதம் படிவாயா மாட்டாயா?
சுவாமி என்ன சொன்னீர்கள்?
பாதம் படியும்.
டேய்,
ஆமா,
மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
அப்படி அப்படி.
ம்,
ஆயிரவை இருந்த போதும்
போ சத்தி.
சரி
எக்கரமாக இருந்தாலும் சரி, கண்ணன் என்று வந்து விட்டால் மதிப்பேன் என்று வந்தேன்.
சரி,
ஆஹா.
மதிப்பாயா மதிக்க மாட்டாயா?
கண்டிப்பாக நான் மதிக்கவில்லை என்றாலும் என் பெண்டாட்டிகள் இருக்கிறாங்க.
சுவாமி இங்க வாங்க சுவாமி. ஏங்க யார் வந்திருக்கிறார்?
ஏய், அகிலமெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய தெய்வங்களை விட பெரியவர் அவர், தூர்வாசக முனிவர்.
யார் அவர்? துர்வாச மகரிஷியா?
ஆமா,
சுவாமி, அவர் கொடுத்தால் வரம்,
கிட்டா
இட்டால் சாபம்.
இட்டால் சாபம் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால அவருக்கு என்ன செய்ய வேண்டுமா?
அப்பேற்பட்டவர் வந்திருக்கிறார். அவருக்கு
அது மட்டும் கிடையாது, மானிடருக்கு வந்து அரை முளை கோபம், அவருக்கு 3.5 முளை கோபம். இது தெரியுமா?
எவ்வளவு நீளம்?
டேய்
வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்ச இன்னையா ஆட்டிங்கிறான்.
டேய் நாசமா போனவன.
அட அழிச்சு போனவன, என்ன பண்றீங்களோ பண்ணுங்கடா.
ஏய் குண்டமணி.
அவர் கேட்பதை எல்லாம் செய்து வைப்பதுதான் நமக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது.
சரி சரி, என்ன கேட்டாலும் செய்ய வேணுமா?
ஆமா.
ஏங்க உன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்து படுன்னு சொன்னா விட்டுருவீங்களா?
உக்காருனா உக்காரணும்,
என்ன பண்றது?
சாப்பிட்டு படுங்க.
ஒருத்தன் சாவர நிலைமையில இருந்தா அதை கூட பண்ணிதான் ஆகணும்.
சரி இருக்கட்டும் சுவாமி. அவர் என்ன பணிவிடை செய்ய சொன்னாலும் அந்த பணிவிடைகளை செய்ய வேண்டும். நீங்க என்ன உத்தரவு போடுவீங்களோ அதன் பிரகாரம் நாங்கள் நடந்து கொள்கிறோம் சுவாமி.
எல்லாம் சரி.
நீங்கள் இருக்க வரைக்கும் எங்களுக்கு எந்த பயமும் வேண்டாம். ஆகட்டும்
ஆனா பாமா, உன் கோபத்தை எல்லாம் கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோ.
சுவாமி.
ஆயிரமே இருந்தாலும் இவ கொஞ்சம் கோபக்காரி,
ஆமாங்க, அந்த கெட்டிக்காரீங்க.
எதுவுமே பேசாம தான் இருப்பா. ஆனா திடீர்னு ஏதாவது பேசி போடுவா.
உங்களை மாதிரியே.
வந்திருப்பவர் மகாமுனி.
போடே
இருங்க இருங்க ஐயா முனிவரே, இவ்விடத்தில் நில்லுங்கள் சுவாமி.
பாமா. ஏய் ருக்மணி.
கோபம் கொள்ளாதீர்கள் சுவாமி. தங்களின் பாதாரவிந்த கமலங்களுக்கு நாங்கள் அக்காள் தங்கை இருவரும் அநேக கோடி சரணம் செய்தோம் சுவாமி.
அப்படி சுபி பவா சுபி பவா.
சுவாமி,
ஏ கண்ணா,
உங்களுக்கு என்ன வேலை செய்ய வேண்டுமோ
கண்ணன் பொண்டாட்டி விட்டு மயக்கத்தில் இருக்கிறான்.
சுவாமி
ஏங்க
ஏ கண்ணா,
நானும் மயக்கத்தில்
சொல்லுங்கள் ஐயா.
நான் ஒரு உனக்கு என்ன மயக்கம்?
நீ அப்படி உக்காரு சாமி.
எனக்கு மயக்கம் எல்லாம் இல்லையே.
ஆஹா, கலக்கம் உண்டாகி.
சத்தியமாக சொல்கிறேன், நிஜமாக பாணியாகிறது கால்கள்.
டேய் கண்ணா, இப்படி வந்திருக்கிறேனே.
அம்மா மேல சத்தியமா
ஏய் பாமா ருக்குமணி, என் உடல்நிலை எல்லாம் ஆயாசமாக இருக்கிறது.
சுவாமி ஆகட்டும்.
ஆகையினாலே எனக்கு தண்ணீர் எல்லாம் காய வைத்து என் திரேகமெல்லாம் அணி அணியாக அணி அணியாக துடைத்து எனக்கு ஜலமானதை ஊற்றி என்னை குளிப்பாட்ட வேண்டும்.
சரி சுவாமி,
உங்களுக்கு தண்ணீர் ஊத்தி விடணும், அவ்வளவுதானே?
ஒரு நிபந்தனை. அதாவது எங்கள் வீட்டில் எந்த நேரமும் வெந்நீர் கொதித்துக் கொண்டேதான் இருக்கும்.
சரி.
ஏனென்றால் யாராவது வந்தாலும் என் மன்னவர் எங்கே சென்று வந்தாலும் அவர் வெந்நீரில் தான் குளிப்பார்.
ஆஹா,
அதனால தண்ணீர் காய வைத்தால் நேரமாகிவிடும். அதனால இவ்விடத்தில் அமருங்கள்.
ஊத்துடா பத்து தண்ணி.
நாங்கள் இப்போதே உங்களை குளிக்க வைக்கிறோம் சுவாமி.
எங்கே சிம்மாதனம்?
அமருங்கள் சுவாமி.
உக்காருங்க உக்காருங்க சாமி, உக்காருங்க.
ஒரு மணி
கோபம் கொள்ளாதே
சாமி
ஒரு போட்டு ஒரு
மன்னனா.
போட்டாடா. நான் கூட்டிட்டு போனால வீட்டுக்கு போய் தான் வாங்கணும். கடைக்கெல்லாம் உட்காந்துட்டு போனேன். அந்த மூளையெல்லாம் போட்டான்னு நினைச்சேன்.
அருமை நாதா
வண்டி அசையல முறுக்குறான்டா. நான் போய் மறுபடியும் எழுப்பி விட்டேன். 200 ரூபாய் காசு கொடுத்தான்.
கீழே
ஜாடா கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தான். அது ஜாடா பண்ண சும்மா இருக்கல. பின்னாடி வந்து கொய்யா கொடுத்தான்.
கையை தூக்காதே.
2 கொடுத்தான்னு கொல்ல குடிச்சு கொடுத்தா சும்மா நினைக்கிறான்.
உக்காரு சாமி, உக்காரு.
நல்லா குளிக்க வைங்க, நல்லா குளிக்க வைங்க.
டேய்,
ஆஹா.
யாருக்கு கண்ணா, டேய் கண்ணா,
இந்த மாதிரி
ஐயா,
டேய் டேய் டேய், இங்க வா.
சாமி.
என் தேவிமார்களை கூட உங்களுக்கு விட்டு கொடுத்தேன்.
என்னத்தை விட்டு கொடுத்தாய்?
ஆனால் உங்கள் மனம் ஏற்கவில்லையா?
ஏ கண்ணா,
டேய் டேய்
நான் பக்கத்தில் நின்று வேலை செஞ்சுட்டு
உனக்கு பெண் கிடையாது.
டேய் டேய்,
சாமி கடவுளே, இது ரெண்டு மட்டும் எனக்கு விட்டு கொடுப்பீங்களா சாமி?
ஏண்டா
பாத்தியா?
பாத்தியா இல்லையா?
இதை பிடிக்கிறியா இல்லையா?
ஒரு வாரம் ஆச்சு சாமி.
என்ன வேணும்?
வீட்டுக்கு போய்
தேவையான மகனே
சுவாமி, நேர காலமும் தாமதமாகிறது. உங்களை குளிக்க வைத்து விட்டோம்.
ஆமா, கூடிய விரைவாக
தாங்களுக்கு இன்னும் என்ன பணிவிடைகள் வேண்டும் சொல்லுங்கள் சுவாமி.
என் உடல்நிலை ஆயாசம் எல்லாம் தீர்த்து விட்டீர்கள்.
சுவாமி, உங்களுக்கு பசிக்கவில்லையா சுவாமி?
ஆகையினாலே வந்த களைப்பெல்லாம்
இது சாப்பாடுன்னா ரொம்ப பூரா வந்து எடுத்து போட்டு
எம்ஜிஆர் மாதிரி ஆடுறான்.
சரி
வச்சுருந்தாங்க சாப்பாடெல்லாம்.
தீர்ந்து விட்டது.
சரி,
எனக்கு வயிறார அன்னம் வேண்டும்.
அந்த பழத்தை எடுத்துட்டு வாடி.
எடுத்துன்னு வந்து
அடி கொண்டு வாடி மறுபடி கண்ணே, ஐயா தங்கா
ஐயோ தலையெடுத்து நான் தயிர் சாதம் சுவாமி கொண்டு வந்தேன். தண்ணீர் போதும். அடியா வெள்ளிக்கிழ தாயெடுத்து வேலை சாமி கொண்டு வந்தேன். அப்படியே சாப்பிடுங்க சுவாமி. சுவாமி
என்னடா செய்யற டேய்?
ஆக்கிமே சூப்பர்ரா. வா ஆட ஆடுறா ஏட்டா.
இருங்க சுவாமி. சுவாமி தெரியாது. ஆ சுவாமி.
மூக்கோட ஊத்துங்கடா.
ஆயிரமே இருந்தாலும் அவர் தெய்வம் இல்லையா?
ஆமா.
சுவாமி
அவர் வந்து என்ன செய்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
தண்ணீர் போதுமா சுவாமி? இந்த வேண்டுமா?
கொஞ்சம் கொடு.
ஏய், மேலே கை வைப்பாயா?
இல்ல தலையை தட்டி விடு.
ஏனென்றால்
கை வைத்தாய் உன் நாலு எருமை பட்டுக்கென்று முடித்து விடுவேன்.
சுவாமி,
வேண்டாம் ஐயா,
ஆனா
ஏனென்றால் வாயில் போட்டு
இருப்பதே அவ்வளவுதான்.
சாமி இங்கே வெட்டிய
எதுக்காக தெரியுமா? வாயிலை வெள்ளப்பருக்கை ஒட்டி கொண்டிருந்தது சுவாமி.
அடடடடடடடடா.
லட்சுமி மீண்டும் மூத்து.
தண்ணீர் அருந்துங்கள் சுவாமி.
ஏய் வவுறு போய் போடுவதுடா.
தங்கா.
சிறப்பான செய்தி.